சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தி வைத்திருப்பதாக hamas அமைப்பு அறிவித்திருக்கிறது. அதையடுத்து பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாஸுக்கு நிபந்தனை விதித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இதற்கிடையே பாலஸ்தீனர்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அதன் பிறகு அவர்களுக்கு காசாவிற்கு திரும்புவதற்கு எப்போதுமே உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திட்டம் இஸ்ரேலுக்கு சார்பாக அமைந்திருக்கிறது என்று நெதன்யாகு வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இதையடுத்து ட்ரம்பினுடைய இந்த திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை உறுதியான முடிவெடுக்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தி இருக்கிறது. மறுபுறம் உக்ரைனானது ஒரு நாள் ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியாக மாறக்கூடும் என்று டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படையாக எச்சரித்திருக்கிறார். இறுதியாக துருக்கியானது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நாடாக வளர்ந்து வருகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அடுத்த அறிவிப்பு வருகின்ற வரை israel பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தி வைக்கப் போவதாக hamas ஆயுத குழு தற்போது அறிவித்திருக்கிறது. கடந்த மூன்று வாரங்களாக hamas குழுவின் தலைமை எதிரி படைகளினுடைய விதிமீறல்களையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளுக்கு இணங்க தவறியதையும் கண்காணித்து வருவதாகவும், வடக்கு காசாவிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் அங்கு செல்வதை தாமதப்படுத்துதல், gaza முனையின் பல்வேறு பகுதிகளில் செல் குண்டுகள் மற்றும் துப்பாக்கிச் சூடு மூலம் தாக்குதல் நடத்துவது, அந்த பகுதியில் வழங்கப்படுகின்ற மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க தவறுதல் ஆகியவை இந்த விதிமீறல்களுக்குள் அடங்கும் என hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் hamas குழுவானது போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய அனைத்து விதிகளையும் முழுமையாக கடைபிடித்து வருகிறது. அதன்படி வருகின்ற சனிக்கிழமை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது அடுத்த அறிவிப்பு வருகின்ற வரை நிறுத்தி வைக்கப்பட இருக்கிறது என்று hamas அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்துவதாக hamas அறிவித்தது போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை முழுமையாக மீறுகின்ற செயல் என்று israel குற்றம் சாட்டி இருக்கிறது. காசாவில் எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்காக அதிக எச்சரிக்கையுடன் தயாராக இருக்கவும் israel மக்களை பாதுகாக்கவும் israel பாதுகாப்பு படைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் அக்டோபர் ஏழாம் தேதி ஏற்பட்ட நிலை போல மீண்டும் ஏற்பட அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் israel ஹாட்ஸ் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் மேற்கொண்ட மத்தியஸ்த பேச்சுவார்த்தையின் பலனாக israel மற்றும் hamas இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் பாலஸ்தீன கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டு வந்தார்கள். இதற்கிடையில் அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் நிரூபர்களிடம் பேசிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகள் அனைவருமே வருகின்ற சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அல்லாமல் மாறாக மொத்தமாக hamas அமைப்பு விடுவிக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்படி அவர்கள் விடுவிக்கவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை gaza பகுதியை மொத்தமாக அமெரிக்கா கையகப்படுத்துகின்ற திட்டத்தின் கீழ் காசாவை விட்டு வெளியேறுகின்ற பாலஸ்தீனர்கள் மீண்டும் gaza பகுதிக்கு திரும்ப உரிமை பெற மாட்டார்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து மீள்குடியேற்றம் செய்கின்ற தன்னுடைய திட்டம் குறித்து ஏற்கனவே உலகளாவிய எதிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற ட்ரம்ப் நேற்று ஃபொக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியின் போது புதிய சர்ச்சைக்குரிய இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். காசாவில் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்ற அவர் இனி காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு உரிமை இல்லை என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். காசாவை தாம் மொத்தமாக சொந்தமாக்கிக் கொள்வேன் என்றும் காசாவிற்கு வெளியே பாலஸ்தீன மக்கள் வாழ்வதற்கு வெவ்வேறு ஆறு இடங்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களுக்காக ஒரு நிரந்தர இடத்தை கட்டுவது மிகவும் சாத்தியமான ஒரு தீர்வாக இருக்கும். அவர்கள் மிகச்சிறந்த வீடுகளை பெறப்போவதால் அவர்கள் இனிமேல் gaza பகுதிக்கு திரும்ப மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசாவுக்கான தன்னுடைய திட்டத்தை எதிர்காலத்திற்கான ரியல் எஸ்டேட் மேம்பாடு என்று வர்ணித்திருக்கின்ற ட்ரம்ப் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்களுக்கு அழகான சமூகங்களை உருவாக்க விரும்புவதாகவும் அந்த சொத்தினுடைய உரிமையாளராக தான் இருப்பேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். gaza தற்போது மக்கள் குடியிருப்புக்கு தகுதியான இடமாக இல்லை. இந்த சூழலில் மக்கள் gaza திரும்பினால் வளர்ச்சிப் பணிகளுக்கு இடையூறாக மாறுவார்கள். அதனால் அவர்களுக்கு புதிய குடியிருப்பு வசதிகள் செய்து தரப்படும். அத்துடன் அவர்கள் இனி காசாவுக்கு திரும்புகின்ற உரிமையையும் இழப்பார்கள் அப்படின்னு சொல்லி சுட்டிக்காட்டி இருக்கிறார். எதிர்ப்புகள் இருந்த போதிலுமே ட்ரம்ப் தன்னுடைய இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். எகிப்து மற்றும் ஜோர்டான் போன்ற நாடுகளுடன் ஒப்பந்தங்களை செய்ய முடியும் என்று தான் நம்புவதாக கூறியிருக்கிறார். இவை இரண்டுமே கணிசமான அமெரிக்க ராணுவ உதவிகளை பெறுகின்றன. அதன் மூலம் இந்த இடமாற்று செயல்முறையை எளிதாக்க உதவும் என்று ட்ரம்ப் நம்புகிறார். ஏற்கனவே பலவீனமான சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு பதற்றங்களை இன்னும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக மனிதாபிமான துன்பங்களை தணிக்க மத்தியஸ்தம் செய்யப்பட்ட இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ஆறு வார போர் நிறுத்தத்தை இது சீர்குலைக்கும் அபாயம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆசியாவில் இருக்கின்ற நாடுகள் உட்பட உலகெங்கிலும் இருக்கின்ற நாடுகளும் ட்ரம்பின் இந்த திட்டத்தை நிராகரித்திருக்கின்றன. அவற்றில் சில இந்த திட்டம் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இன அழிப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை கட்டாயமாக வெளியேற்றுகின்ற ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வலியுறுத்தி இருக்கிறார். இந்த ஆபத்தான சதி உலக அமைதிக்கு அச்சுறுத்தல் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகின்ற அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்குமாறு ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஐக்கிய நாடுகள் சபை அதன் பாதுகாப்பு கவுன்சிலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். gaza மக்களை வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்த்தும் அமெரிக்க சியோனிச திட்டத்தை அராக்சி கடுமையாக கண்டித்திருப்பதோடு இது சர்வதேச சட்டத்தின் அனைத்து விதிமுறைகளையும் ஐநா சாசனத்தையும் மீறுவதாகவும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் இன அழிப்பு திட்டத்தை நிறைவு செய்வதாகவும் எச்சரித்திருக்கிறார். சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை அச்சுறுத்துகின்ற இந்த ஆபத்தான சதித்திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை, குறிப்பாக பாதுகாப்பு கவுன்சில் ஒரு தீர்க்கமான மற்றும் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் கூறியிருக்கிறார். சர்வதேச சமூகம் இஸ்ரேலிய ஆட்சியினுடைய சட்ட மீறல் மற்றும் குற்றவியல் தன்மையை இயல்பாக்குவதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மறுபுறம் உக்ரைன் ஒரு நாள் ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியாக மாறக்கூடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் அமெரிக்க அரசாங்கத்தால் உக்ரைனில் முதலீடு செய்யப்பட்ட பணத்தை அவர் திரும்ப பெற விரும்புவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். உக்ரைனிடம் அரிய மண், எண்ணெய் மற்றும் எரிவாயு அடிப்படையில் மிகவும் மதிப்புமிக்க சிறந்த நிலம் இருக்கிறது. நாங்கள் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை செலவிடுவதால் எங்கள் பணத்தை திரும்ப பெற விரும்புகிறேன். அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யலாம், ஒப்பந்தம் செய்யாமல் கூட போகலாம். அதே நேரம் அவர்கள் ஒரு நாள் ரஷ்யர்களாக கூட இருக்கலாம், அல்லது அவர்கள் ஒரு நாள் ரஷ்யர்களாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களுக்காக நாங்கள் செலவழித்த அனைத்து பணமும் எங்களிடம் இருக்க வேண்டும். நிச்சயமாக நான் அதை திரும்ப பெற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் உக்ரைனுக்காக நாங்கள் செலவழித்த பணத்திற்காக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிருக்கின்ற அரிய மண் வளத்தை அவர்கள் எங்களிடம் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர்கள் அதை செய்வதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். எனவே அமெரிக்கா உக்ரைனுக்காக பணம் செலவழித்ததை தற்போது முட்டாள்தனமாக உணரவில்லை அப்படின்னு சொல்லி ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா முன்பு செய்தது போல இந்த பணத்தை தொடர்ந்து செலுத்த முடியாது என்றும் உக்ரைனை அவர் எச்சரித்திருப்பதாகவும் டாஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இறுதியாக துருக்கி வெளிநாட்டு ஆயுதங்களை பெரிதும் நம்பியிருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்று அது பாதுகாப்பு துறையில் ஒரு முக்கிய வீரராக வளர்ந்து வருகிறது. துருக்கியின் பாதுகாப்பு துறையின் தலைவர் டாக்டர் ஹாலுக் ஹோர்ஹன் சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆயுதத்துறைக்கு ஒரு திருப்புமுனை ஆண்டாக இருந்தது. குறிப்பிடத்தக்க மைல்கல்களை அது எட்டியிருக்கிறது என்று கூறியிருந்தார். இந்த ஆண்டு மட்டும் துருக்கி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் மதிப்பிருக்கின்ற ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை விற்றிருக்கிறது. இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும் போது நாட்டினுடைய ஆயுத ஏற்றுமதி இருபத்தி ஒன்பது சதவிகிதமாக அதிகரித்திருக்கிறது. மேலும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்த எண்ணிக்கையை பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்தவும் துருக்கி இலக்கு வைத்திருக்கிறது. அறிக்கைகளின்படி நடந்து வருகின்ற ரஷ்யா உக்ரைன் போர் என்பது துருக்கிக்கு பெரிதும் பயனளித்திருக்கிறது. அதன் பாதுகாப்பு ஏற்றுமதியை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. கூடுதலாக கடந்த ஆண்டு வங்காளதேசம் துருக்கியுடன் ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிகாரப்பூர்வமாக இறுதி செய்யப்பட்டது. துருக்கி தெற்காசியாவில் தன்னுடைய பாதுகாப்பு துறையை தீவிரமாக விரிவுபடுத்தி வருகிறது. இந்தியாவினுடைய அண்டை நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய சவால்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. பல தசாப்தங்களாக மேற்கத்திய பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை அணுகி வருவதால் நேட்டோவினுடைய நட்பு நாடாக இருப்பதன் மூலம் துருக்கியானது குறிப்பிடத்தக்க அளவில் பயனடைந்திருக்கிறது. ஆரம்பத்தில் துருக்கி முதன்மையாக ஆயுதங்களை இறக்குமதி செய்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சைப்ரஸ் நெருக்கடிக்கு பிறகு நிலைமை என்பது மாறியது. இது மேற்கத்திய நாடுகளுடனான அதன் உறவுகளை சீர்குலைத்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா துருக்கி மீது ஆயுத தடைகளை கூட விதித்தது. பனிப்போர் மற்றும் சோவியத் ஒன்றியத்தின் சரிவை தொடர்ந்து வெளிநாட்டு ஆயுத சப்ளையர்களை சார்ந்திருப்பதை குறைக்க துருக்கி தன்னுடைய சொந்த பாதுகாப்பு துறையை உருவாக்க முடிவு செய்தது. இன்று துருக்கியானது உலகினுடைய எட்டாவது மிகப்பெரிய இராணுவத்தை கொண்டிருக்கிறது என்பதோடு நேட்டோவிற்குள் இரண்டாவது பெரிய இராணுவத்தை கொண்டிருக்கிறது. இது உலக பாதுகாப்பு சந்தையில் பதினோராவது பெரிய ஆயுத ஏற்றுமதியாளராகவும் மாறியிருக்கிறது. ஜனாதிபதி எர்டோகன் பாதுகாப்பு துறையை துருக்கியினுடைய பொருளாதாரத்தின் ஒரு முக்கிய தூணாக கருதுகிறார். அவருடைய அரசாங்கம் துருக்கிய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு பெரிதும் ஆதரவளித்திருக்கிறது. அவை ஆண்டுதோறும் பத்து தொடக்கம் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிருக்கின்ற ஒப்பந்தங்கள் மற்றும் திட்டங்களை பெறுகின்றன. இது தோராயமாக இருபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் வருவாயை ஈட்டுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது துருக்கியானது israel மற்றும் அமெரிக்காவிற்கு நிகராக வளர்ச்சியடைந்து வருகின்ற நிலையில் மிகப்பெரிய ஒரு போர்ப்பதற்றம் ஏற்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.